எலக்ட்ரிசிட்டியில் வந்து ஏதாவது ஒரு சந்தி எடுத்து நாங்கள் பார்த்துனாங்க. ஏதாவது ஒரு சந்தியில் ஒரு வயர் கனெக்ஷன் ஏதாவது சந்தியில் மின்னோட்டங்களின் அட்சரகணித கூட்டுத்தொகை பூஜ்ஜியம். அதாவது நோக்கி வருகின்றதை வந்து சக என்றும் பிரிந்து செல்கிறத வந்து நாங்கள் செகண்ட் வைக்கும். இப்போ பிரிந்து செய்து I3 I4 I5 சொன்னால் இது வந்து பிரிஞ்சு போகுது. அப்போ இதெல்லாம் வந்து செகண்ட் எடுக்கக்குள்ள இதை நாங்கள் மின்னோட்டங்களின் அட்சரகணித கூட்டுத்தொகை என்னக்குள்ள I1 சக I2, இங்கே பிரிந்து செல்லுது மைனஸ் I3, இதுவும் பிரிந்து செல்லுது I4, இதுவும் திசை நோக்கி திசை போ இங்கிருந்து போகுது I4 minus I5 சமன் 0 சமன் 0. அதாவது I1 plus I2 minus I3 minus I4 minus I5 சமன் 0 என்று வருது. அதாவது மின்னோட்டங்களின் அட்சரகணித கூட்டுத்தொகை பூஜ்ஜியம். அதாவது நோக்கி வருகின்றது சக என்றும் பிரிந்து செல்கின்றது சய என்றும் கொள்ளப்படும். அதே மாதிரி மின்னியக்க விசைகளின் அட்சரகணித கூட்டுத்தொகையானது, மின்னியக்க விசைகளின் அட்சரகணித கூட்டுத்தொகையானது ஐஆர் பெருக்கங்களின் கூட்டுத்தொகைக்கு சமன். IR1 IR2 அல்லது திசையில பொறுத்து IR1 IR2 IR3 என்று வரும். ஒரு மின்னியக்க விசைகளின் அட்சரகணித கூட்டுத்தொகையானது ஐஆர் பெருக்கங்களின் அட்சரகணித கூட்டுத்தொகைக்கு ஐஆர் பெருக்கங்களுக்கு சமன். மின்னியக்க விசைகளின் அட்சரகணித கூட்டுத்தொகையானது மின்னியக்க விசைகளின் கூட்டுத்தொகையானது ஐஆர் பெருக்கங்களின் கூட்டுத்தொகைக்கு சமன். அதிலே பிளஸ் மைனஸ் எல்லாம் இருக்கு. அதான் நான் அட்சரகணிதம் சொன்னால் மின்னியக்க விசைகளின் கூட்டுத்தொகையானது ஐஆர் பெருக்கங்களின் கூட்டுத்தொகைக்கு சமன் என்று. ஆகவே மின்னோட்டங்களின் அட்சரகணித கூட்டுத்தொகையானது அதாவது யாதாயினும் ஒரு சந்தியில ஒரு மின்சுற்றில மின்னோட்டத்தின் அட்சரகணித கூட்டுத்தொகை பூஜ்ஜியம். நோக்கி வருகின்றது சக, பிரிந்து செல்லுகின்றது சய என்று பார்த்தோம். அதே மாதிரி ஓமின் லோ பார்த்து வீதி பார்த்து நாங்கள் V7 IR. அதே மாதிரி தடைகள் வந்து சமாந்தரமாகவும் தொடராகவும் தொடுக்கப்பட்டிருக்கு. தொடராகப்படுத்தப்பட்ட R7 R1 plus R2 plus R3, சமாந்தரமாக தொடுக்கப்பட்ட R ஒன்றிங்கள் R7 ஒன்றிங்கள் R1 plus ஒன்றிங்கள் R2 plus ஒன்றிங்கள் R3 up to RN என்று வரும். அதே மாதிரி கெப்பாசிட்டர் கொள்ளளவி அதுக்கு எதிர்மாறு பார்த்துனாங்க. அதாவது இங்கே R7 R1 plus R2 ஆக இருந்தா தொடர்நிலையில அங்கே கெப்பாசிட்டரில் ஒண்டிங்கில் C சமன் ஒண்டிங்கில் C1 சக ஒண்டிங்கில் C2. அதே நேரத்தில் சமாந்தரமாக கெப்பாசிட்டர் இருக்குமென்று சொன்னால் சி சமன் C1 சக C2. ஆனால் தடையில வந்து ஒண்டிங்கில் ஆர் சமன் ஒண்டிங்கில் R1 சக ஒண்டிங்கில் R2 என்று பார்த்துனாங்க. இப்போ நாங்கள் பார்க்க போகிற அடுத்த விஷயம் என்னன்னு சொன்னால் முக்கியமான விஷயம் வந்து பார்க்க போகிறோம் தூண்டி. முக்கியமான விஷயம் வந்து தூண்டி. தூண்டி என்றால் என்ன? அந்த தூண்டிக்கு ஒரு தூண்டல் திறன் இருக்குது. தூண்டி என்று சொன்னால் ஒரு கோயில், ஒரு கோயில் எடுத்தோம்னா அதில் கட்டாயம் வந்து தூண்டி, அதை அதாவது மின்னியக்க அதாவது மின்ன தூண்டுறது தூண்டி, மின்னோட்டத்தை எதிர்க்கிறது தடை. ஆகவே அதைத்தான் தூண்டி என்று சொல்லுவோம். அந்த தூண்டி வந்து ஒரு நாங்கள் இப்படி எடுப்போம், ஒரு ஆடலோட்ட மின்சாரம் எப்படி குறிப்போம்? ஆடலோட்ட மின்சாரத்தில் ஒரு கோயில் இருக்கக்குள்ள ஒரு தடை ஏற்படும். மின்னோடக்குள்ள மின்னோடுது, மின்னோட்டத்தை எதிர்க்கிறதுக்கு ஒரு தடை ஏற்படும். அந்த தடையால் ஏற்படுற இந்த தடை எக்ஸல், இங்க ஏற்படுற தடை எக்ஸல், இந்த தூண்டில் ஏற்படுற தடை எக்ஸல், இந்த கோயிலில் ஏற்படுற தடை எக்ஸல் சமன், எக்ஸல் சமன் 2 பை எஃப்எல் என்றாக இருக்கும். 2 பை எஃப்எல். அதே மாதிரி இது வந்து ஒரு கொள்ளளவியாக இருந்தா கொள்ளளவிலேயும் அதே மாதிரி ஆடல் ஓட்டம் ஓடக்குள்ள சி என்ற கொள்ளளவி, அந்த கொள்ளளவம் வந்து சியாக இருந்தா மின்னோட்டம் ஐ போகக்குள்ள இதுலேயும் வந்து ஒரு தடை ஏற்படும். அந்த தடையை வந்து எக்ஸி என்று எடுப்போம். எக்ஸி, இந்த எக்ஸி சமன் ஒன்றின் கீழ் 2 பை எஃப்சி. இங்க எக்ஸ்எல் சமன் 2 பை எஃப்எல், இங்க எக்ஸி சமன் 2 பை எஃப்சி. உங்களுக்கு தெரியும் தடையினுடைய அலகு வந்து ஓம்ஸ். ஆனா இங்க வந்து இந்த தடையில எக்ஸ்எல் சமன் 2 பை ரெண்டு தர பை 22 கீழ் 7 தர எஃப் ஃப்ரீக்வன்சி, அது வந்து 50 ஹெர்ட்ஸ். அது சிங்கிள் ஃபேஸாக இருந்தானே த்ரீ ஃபேஸாக இருந்தானே 50 ஹெர்ட்ஸ், 50 தர எல் தூண்டல் திறன். இந்த தூண்டல் திறன் அளக்கிற அலகு ஹென்றி. மில்லி ஹென்ரில இருந்தா 10இன் சய மூன்றாக மாத்திர பெருக்கோணும் ஹென்ரியாக மாத்துறதுக்கு. அதே மாதிரி கெப்பாசிட்டர்ல 2 பை எஃப்சி எனக்குள்ள ரெண்டு தர 22 7 தர எஃப் வந்து 50 தர சி. இந்த சி கொள்ளளவு வந்து farad, micro farad, pico farad, nano farad என்று இருக்கும். அதாவது மைக்ரோ ஃபெரட்டை ஃபெரட்டா மாத்துறதுக்கு 10இன் சய ஆறால பெருக்கணும், நானோ ஃபெரட்டை ஃபெரட்டா மாத்த 10இன் சய ஒன்பதால பெருக்கணும், பிக்கோ ஃபெரட்டை ஃபெரட்டா மாத்துறதுக்கு 10இன் சய பன்னெண்டால பெருக்கணும். ஆகவே இங்க வந்து இது இந்த எக்ஸி என்றது தடை. இப்ப இந்த சர்க்கியூட்டில் இது இந்த சி அந்த கெப்பாசிட்டரால உண்டாக்கப்படுற தடை ஆடலோட்ட மின்சாரம் உண்டாகக்குள்ள. அதே மாதிரி எக்ஸல் என்றது இங்க உள்ள தூண்டியால கொயிலால உண்டாகிற தடை எக்ஸல். அந்த எக்ஸல் சமன் 2 பை எஃப்எல், எக்ஸி சமன் ஒன்றிங்கள் 2 பை எஃப்சி என்று முடியும். ஆகவே எக்ஸல் சமன் 2 பை எஃப்எல், எக்ஸி சமன் ஒன்றிங்கள் 2 பை. ஆகவே இந்த எல்லினுடைய அலகு ஹென்றி, தூண்டல் திறனினுடைய அலகு ஹென்றி. மில்லி ஹென்ரியில் தந்திருந்தா 10இன் சய மூன்றால பெருக்க வேணும், 10இன் சய மூன்றால பெருக்க வேணும். இருந்து அதான் கொயிலும் இருந்து அதே போன்று கெப்பாசிட்டரும் இருந்தா அப்படியும் ஒரு சர்க்கியூட் இருக்குமெண்டா அதை சொல்ற ஆர்எல்சி சர்க்கியூட்னு சொல்லி. ஆர்ண்டா தடை, எல்லண்டா தூண்டி, சி என்றா கெப்பாசிட்டர். அவை அதுக்கும் ஒரு தடைக்குரிய ஒரு சமன்பாடு இருக்கு, அதை நாங்கள் பார்ப்போம். அதுக்கிடையில நான் ஒரு முக்கியமான விடயத்தை கூற விரும்புகிறேன். கல்வி என்பதுதான் நிலையான சொத்து, அழியாத சொத்து. பணம், பலம், பதவி நிலையற்ற சொத்து. ஆகவே நாங்கள் படித்த பாடசாலைகளை என்றும் மறக்கக்கூடாது. அதுதான் காமல் பாத்திமா கல்லூரி தேசிய பாடசாலை. ஆகவே அன்றைய காலத்து அதிபர்கள், அதாவது brother Matthew, brother Francis, brother Martin, எனக்கு ஒரு சிஸ்டர் பேர் ஞாபகத்து டொரத்தி அன்னைக்கு, இப்படியெல்லாம் பலர் இருந்தாங்க. அதே மாதிரி ஆசிரியர் நான் எடுத்து பார்க்க ஆனா தொடக்கம் ஆவன் அக்கேன் அவரை ஏ தொடக்கம் சட் வரை படிப்பித்த ஆசிரியர்கள் அனைவரையும் நாங்கள் நினைவு கூறணும். அனைத்து பாடங்களும் கற்பித்த ஆசிரியர்களை. அந்த வகையில் எனக்கு வந்து கற்பித்த ஆசிரியர்கள் பலர் இருக்கிறாங்க. வாஹித் சார், அதே போன்று Eramamurthy master, Alfred teacher, Valliamma teacher, அதே போன்று சின்னசாமி சார், அதே போன்று சண்முகநாதன் சார், யோகராஜா சார், இவர் பலர் இருந்தாங்க. அதே மாதிரி மெட்ஸ் படிக்கிற ராஜேந்திரா சார், அதே வந்து ஏழில் நான் நினைவு பாக்கிரட்டம் டீச்சர், அதே போல் பாக்கியராஜா மாஸ்டர், அதே மாதிரி அல்ஃப்ரெட் சார், இவர்களெல்லாம் பலர் படிப்பிச்சாங்க. அவை சிறு வயதிலேருந்து படிப்பிச்ச ஆசிரியர்களை இன்று நான் நினைவு கூறுறேன் தொடர்ச்சியாக. தம்பிராஜா சார், இவ்வாறானவர்கள் எல்லாம் பலர் அங்கே எனக்கு கற்பித்தாங்க. சிலர் பேர் தற்போதைக்கு மறந்துட்டேன். ஆகவே அனைவரையும் நினைவு கூற வேண்டியது எமது கடமை, மறக்கக்கூடாது. ஆகவே கல்வி, நாங்கள் கற்ற கல்வி கூட மறக்காது. வயது போக போக அவை அழிந்து செய்யிலும் இறக்கும் தருவாயிலும் இவற்றின் சில வேர்ட்கள் வசனங்கள் வரத்தான் செய்யும். ஆனால் பணமோ பலமோ பதவியோ நம்மளிடம் வராது என்று கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம். நான் வணக்கம் கூறி முடிவு விடைபெற்றாலும், ஆனால் எனக்கு வந்து மனதுக்குள்ள படாரண்டு கூட என்று சொல்லிக்கு வந்து இல்லை இதை விட்டுத்தேண்டி நான் விட்டது என்னன்னு சொன்னால், நான் பாடசாலையில் கற்பித்த ஆசிரியர்களுக்கு ஒன்று, நான் டியூட்டர் இல்லை, டியூஷன் இல்லை, யாழ்ப்பாணத்தில் கல்வியற்ற ஆசிரியர்களை நான் மறக்கல. அந்த வகையில் இப்போ யாழ்ப்பாணத்தில் சயின்ஸ் அகாடமி, மாஸ்டர் இன்ஸ்டிடியூட், அதே மாதிரி சதீஷ் சார் வீடு பிரவுன் ரோட்டில் வேலையெல்லாம் நான் மறக்க முடியாது. அந்த வகையில் எனக்கு கணிதம் கற்பித்த ஆசிரியர் ரவிமோகன், கெமிஸ்ட்ரி கற்பித்த ஆசிரியர் ஜெகன், அதே போன்று சதீஷ், அதே போன்று பிசிக்ஸ் கற்பித்த ஆசிரியர் தவாலச்சந்திரன் தவா சார், அனைவரையும், அதாவது ரவிமோகன் சார், தவா சார், ஜெகன் சார், சதீஷ் சார் ஆகியோர் அனைவரையும் நான் நினைவுகூர்ந்தவனாக, அவர்கள் அன்று தந்த சொத்துக்கள் தான் இவை. அந்த காலம் சாதாரணமான காலம் அல்ல. நான் கல்வியற்ற காலம் 1982ஆம் ஆண்டு காலப்பகுதி, முள் நிறைந்த காட்டினிலே நடந்த காலம், முள் நிறைந்த காட்டினிலே ரோஜா மலர் மலர்ந்த காலம் என கூறுகின்றேன். நன்றி, வணக்கம்.